இண்டர்நெட் கேபிள்கள், நீர்மூழ்கி கப்பல்களை தாக்க மாட்டோம், ஏமன் ஹவுதி அரசு அறிவிப்பு. செங்கடல் வழியாக செல்லும் உலக நாடுகளுக்கான இன்டர்நெட் கேபிள்கள், உலக நாடுகளின் நீர்மூழ்கி கப்பல்கள் ஆகியவற்றை தாக்க மாட்டோம் என ஏமன் அரசு அறிவித்துள்ளது. ஏமனை ஆட்சி செய்யும் அன்சரல்லா இயக்கத்தின் தலைவர் சையத் அப்துல் மாலிக் அல் ஹவுதியின் தொலைக்காட்சி உரையில் பேசுகையில், உலக தீவிரவாதத்தின் ஊற்றுக்கண்ணாக மூன்று நாடுகள் உள்ளன. அவை அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் இஸ்ரேல் ஆகியவையாகும். ஏமன் தலைநகர் சனாவை தங்களுக்கு தலையாட்டும் ஒரு பொம்மையை வைத்து ஆட்சி செய்ய வேண்டுமென அவர்கள் நினைக்கின்றனர். ஆனால் தற்போது சனாவை ஆட்சி செய்யும் நாங்களோ உலக இஸ்லாமியர்கள், பாலஸ்தீனியர்களின் நலனில் அக்கறை கொண்டவர்கள். எங்கள் அரசு தொலைநோக்கு பார்வை கொண்டது. எங்கள் மக்கள் புரட்சியாளர்கள். நல்ல வாய்ப்பாக நாங்கள் ஆட்சி செய்யும் பகுதி உலக வர்த்தகத்தை தீர்மானிக்கும் மிக முக்கிய பகுதியாக அமைந்துவிட்டது. அமெரிக்காவின் தொடர் தாக்குதலுக்கு பிறகும் நாங்கள் வெற்றிகரமாக இஸ்ரேல் கப்பல்கள் இவ்வழியாக செல்வதை தடுத்து நிறுத்தி வருகின்றோம். இஸ்ரேல் நூற்று முப்பது நாட்களாக காசாவை தாக்கி வருகிறது. நாங்களும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை இதுவரை நிறுத்தவில்லை. எத்தகைய சவால்கள் வந்தாலும் தாக்குதலை இன்னும் அதிகரிக்கவே திட்டமிட்டு வருகிறோம். எங்களது தாக்குதல்கள் எதிரிகளுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி அதிக தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றன. இஸ்ரேல், அமெரிக்கா, பிரிட்டனின் தாக்குதல்களை முறியடித்து வெற்றிகரமாக ஒரே ஒரு இஸ்ரேல் கப்பல் கூட இவ்வழியாக செல்ல முடியாத நிலையை உருவாக்கி வைத்துள்ளோம். அதே நேரம் மற்ற நாடுகளின் கப்பல்களுக்கு நாங்கள் எந்த இடையூறும் செய்வதில்லை. அதேபோல பல்வேறு சர்வதேச நாடுகளுக்கு இணையதள சேவை வழங்கும் கேபிள்கள் செங்கடல் வழியாக செல்கின்றன, நீர்மூழ்கி கப்பல்கள் செல்கின்றன. அவற்றை தாக்கும் எண்ணம் எங்களுக்கு இல்லை. இவ்வாறு அவர் தனது உரையில் பேசியுள்ளார்.